இப்போது ரீ ரிலீஸ் கொண்டாட்டம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஹீரோக்களோட படங்களையும் ரீ ரிலீஸ் பண்ணி வேற லெவலில் தியேட்டர்ஸ் வந்து கல்லா கட்டிட்டு இருக்காங்க. அதுவும் தமிழ்நாடு வந்து இப்போ வந்து இந்த 2 மாதமாக தொடர்ந்து நேரடியாக ஒரிஜினல் ரிலீஸ் ஆகிற படங்களோட எண்ணிக்கையை விட ரீ ரிலீஸில் வெற்றி பெறுகின்ற படங்களின் எண்ணிக்கையும் வெற்றி சதவீதமும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான். ஸோ நமக்கே தெரியும், இந்த 2 மாதத்தில் கிட்டத்தட்ட 50 படம் ரிலீஸ் ஆகி 50 படமே சரியாக போகல. ஒரே படம் சரியாக ஓரளவு போச்சு அப்படின்னா அது மணிகண்டனோட லவ்வர் படம் மட்டும் தான். மீதி எல்லாமே வந்து காலை வாரிடுச்சு. இப்போ அந்த நேரத்தில் தான் மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரியான மலையாள படங்கள்லாம் சக்க போடு போடுது. ஒரு பக்கம் வாலி ரீ ரிலீஸ் வந்து செம்ம ஹிட் ஆயிடுச்சு. வாரணமாயிரம் ரீ ரிலீஸ் வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்கு. இப்போ அஜித்தோட ரசிகர்களுக்கு வாலி ரீ ரிலீஸ் ஆனதால மிகப்பெரிய சந்தோஷம், உற்சாகம், கொண்டாட்டம். இப்போ வாலி படத்தை வந்து இப்படியெல்லாம் ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்ச மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து வேற ஒரு சமத்தியான ஐடியா பண்ணியிருக்காங்க. இப்போ ajith ரசிகர்கள் எப்படி vidaamuyarchi படத்தோட அப்டேட் வராதால அந்த சோர்வை வாலி படத்துக்கான உற்சாகமாக மாற்றிட்டாங்களோ, இனி அடுத்தடுத்து ரீ ரிலீஸ் படங்களுக்கும் அதை பண்ணுவாங்க. அதாவது அஜித்தோட ரீ ரிலீஸ் படங்களுக்கு. இதை உணர்ந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ன பண்ணிக்காங்க அப்படின்னா, அஜித்தோட மேலும் வெற்றி பெற்ற 2 சூப்பர் ஹிட் படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதில் ஒன்றாவது படம் மங்காத்தா, வெங்கட் பிரபு இயக்கத்தில் அஜித்தோட 50வது படம், வேற லெவலில் தெறிக்க விட்ட ஒரு படம்னு சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு மாசு, கிளாஸு, கமர்ஷியல் எல்லாமே பக்கா பேக்கேஜோடு இருந்த படம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சர்ப்ரைஸான படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற சர்ப்ரைஸ் வந்து ajith ரசிகர்களுக்கு கிடச்சிருக்கு. ரெண்டாவது படம் என்ன அப்படின்னா, கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் ajith நடித்த என்னை அறிந்தால் அப்படிங்கிற படம் தான். இப்போ பாருங்க, கௌதமன் படங்கள் வந்து இப்போ தான் வாரணம் ரீலீஸ் சக்கப்போட்டு போட்டுருக்கு. அடுத்ததாக ajith கூட இணைந்த என்னை அறிந்தால் படத்தை ரிலீஸ் பண்ணால் நிச்சயமாக வசூல் தாறுமாறாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ யாரெல்லாம் அஜித்தோட மங்காத்தா மற்றும் என்னை அறிந்தால் இந்த 2 படங்களுக்கான ரீரிலீஸுக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க? வேற எந்த ajith படத்தை ரிலீஸ் பண்ணால் அது செம்மையாக இருக்கும், சக்க வசூல் அடிக்கும் அப்படிங்கிற படங்களோட லிஸ்ட்டை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.